ஒரு பத்திரப்பதிவு நடக்குது. அந்த பத்திரப்பதிவில் வந்து ஆள்மாறாட்டம் பண்ணியிருக்காங்க, இல்லை அப்படின்னா ஒரு தவறான தகவல் கொடுத்து அந்த பத்திரத்தை பதிஞ்சிருக்காங்க. இந்த பத்திரத்தை சப் ரெஜிஸ்ட்ராரோ இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராரோ ரத்து செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு பத்திர பதிவை ரத்து செய்யக்கூடிய முழு உரிமை சிவில் நீதிமன்றத்திற்கு மட்டும்தான் இருக்கு. எந்த ஒரு பதிவாக இருந்தாலும் அதை பதிவதற்கு தான் மாவட்ட பதிவாளருக்கோ இல்லை ஒரு சப் ரெஜிஸ்ட்ராருக்கோ வந்து உரிமை உண்டு. ஆனாலும் உங்களுடைய பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மாவட்ட பதிவாளருக்கு வந்து ஒரு மனு கொடுக்கலாம். உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் அதுல சொல்லி நீங்க ஒரு மனு கொடுத்தீங்கன்னா அதுக்கான நடவடிக்கைகளை வந்து மாவட்ட பதிவாளரால எடுக்க முடியும். இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு செக்ஷன் எயிட்டி டூ படி அதுக்கான நடவடிக்கைகளை தான் அவர் எடுக்க முடியும். பட் அதை ரத்து பண்றதுக்கான முழு உரிமை பெற்றது வந்து சிவில் நீதிமன்றம் மட்டும்தான்.